தயவு செஞ்சு ஸ்க்ரோல் பண்ணாம பாருங்க. This is for my humble request. என்ன அப்படின்னாக்கா, லட்சுமி புட்டிக்கை பத்தி உண்மையான மறுபக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு இருக்காங்க. இதை நான் வந்து ரொம்ப விளக்கமா பேச விரும்பல. ரீசெண்டா வந்து ஆக்டர் ரிஹானா அப்படிங்கிறவங்க ஒரு சேனல்ல வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது லட்சுமி புட்டிக்கை பத்தி ரொம்ப அதிகமா ஆம், அதாவது டூப்ளிகேட்டா இருக்கு, அது எதுவுமே உண்மை கிடையாது, அவங்களுக்கு இருக்கிற சரவணா இன்னொருத்தவங்க அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது, ஃபர்ஸ்ட் அவ புருஷனே வந்து அவ புருஷன் கிடையாது, இன்னொருத்த புருஷன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. இதுக்கான கமெண்ட்ஸ் வந்து நான் இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப்லயும் பார்க்கும்போது ரிஹானா ரொம்ப யோக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி புட்டிக்கு ஆதரவா ஒரு சில பேர் வந்து ரிஹானா அப்படிங்கிறவங்க கொடுத்திருந்தாங்க. ஓகே, அவங்க ஆக்டருங்கிறதுனால அப்படி சொல்லியிருக்காங்க. பட் ஒரு சாதாரண மனுஷியா இருந்து ஒரு சாரியை வந்து பர்ச்சேஸ் பண்ணி அதை எடுத்து வீடியோவா போடும்போது அதுல வர கமெண்ட்ஸ் எல்லாம் இதுக்கு எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நீங்க நம்பாட்டி அந்த யூடியூப் சேனலை வந்து நான் மென்ஷன் பண்ற, போய் பாருங்க. சாதாரணமா ஒரு கஸ்டமரா இருந்து அந்த சாரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. பட் அவங்க பர்ச்சேஸ் பண்ண சாரியுமே வந்து நல்லா இல்ல, குவாலிட்டி நல்லா இல்ல, லட்சுமி புட்டிக்ல தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதுல வந்து கமெண்ட்டையும் பார்த்தாக்கும் சராசரியா ஒரு ரோட்டு கடையில கூட எடுத்துட்டு போயிடலாம், எதுக்காக விலை உயர்ந்தது வந்து காசு கொடுத்து இப்படி வாங்கி ஏமாறுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, அவங்க ஃபேக்காவே பண்றதாவே இருந்தாலும் ஏமாறும் தெரிஞ்சு அதுக்கு எதுக்காக ஆதரவு கொடுக்குறீங்க? நம்ம கொடுக்குற ஆதரவுனால தான் அவங்க டெவலப் ஆகுறாங்க. ஓப்பனா சொல்ல அப்படின்னாக்கா உண்மை என்னவா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இல்ல ஆனந்திக்காக மட்டும் ஒரே ஒரு சாரியா ரொம்ப குவாலிட்டியா எக்ஸ்பென்சிவா தயாரிச்சு எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ற காசை அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப ஆடம்பரமா பிளவுஸ்ல போட்டு ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா அப்படிங்கிற மாதிரி பின்னாடி இவ்வளவு பெரிய ஜன்னல் வச்சு அவங்க ரொம்ப அழகா காட்டிக்கிறதுக்காக. நயன்தாரா மேடம் கூட கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுடைய மேரேஜ் வீடியோ கூட இந்த அளவுக்கு பப்ளிஷ் ஆனிச்சான்னு தெரியல. ஆனா அந்த ஆனந்திங்கிறவங்களுக்கு தெரியவே தெரியாது, லட்சுமி புட்டிக் மூலியமா தான் அவங்க தெரியும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நம்ம சாரிக்காக போடுற காசை எல்லாத்தையும் அவங்க ஒரே ஒரு பிளவுஸ்ல போட்டு மட்டமா இருக்க துணியை கூட ரொம்ப அழகா யூனிக்கா டெக்கரேஷன் பண்ணி அதை பார்க்கும்போது அழகா இது பண்ணி, மனுஷனுக்கு தான் ஆசைங்கிறது ரொம்ப பொல்லாததாச்சு. எப்படி ஆசையெல்லாம் தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒட்டுமொத்த டிசைனிங் கொண்டு வந்து பிளவுஸ்ல வச்சு மனுஷனுக்கு ஒரு ஆசையை தூண்டுறாங்க. நம்ம பொம்பளைங்களுக்கு தான் ஆசைங்கிறது அடங்கவே அடங்காது. இந்த பொம்பளை என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுடைய யூனிக்கா அந்த ஒரு பீஸை மட்டும் ரொம்ப கலர்ஃபுல்லா டெக்கரேஷன் பண்ணி, இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா யானை கூட எறும்பாக்குறாங்க, எறும்பு கூட யானை ஆக்குறாங்க. ஏ ஒன் வீடியோ எவ்வளவு வந்துருச்சு, கேமரால என்னென்னமோ எடிட் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் எடிட் பண்ணி அதிகமா கலரை ஏத்தி நம்ம கொடுக்குற காசெல்லாம் பிளவுஸ்ல போட்டு அதிகமா டெக்கரேஷன் பண்ணி நமக்கு ஆசைங்கிறத ஒண்ணு தூண்டி நமக்கானதை பர்ச்சேஸ் பண்ணி வாங்கும்போது பாத்தீங்கன்னா மட்டமா இருக்கு. அவங்க போட்டிருக்க கலரும் இது ஒண்ணா இருக்கே தவிர குவாலிட்டி பார்த்தா ஒன்னாவே இல்ல. நிறைய கமெண்ட்ல பார்க்கும்போது லட்சுமி புட்டிக் துணியை பார்த்தா போர்வை மாதிரி இருக்கு, கோணி சாக்கு மாதிரி இருக்கு, சாக்கு பை மாதிரி இருக்கு, அரிசி மூட்டை துணி மாதிரி இருக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. இதுக்கு நான் ஒரே பதில் சொல்வேன், அவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை நம்ம குறைச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க அடங்கிடுவாங்க.